Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து thirumavalavan இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து court வந்து பிடி வாரண்டு போட்டிருக்கு. அது 2வது முறையாக போட்டிருக்காங்க பிடி வாரண்டு. அதுவும் ஒரே வழக்கில் 2 முறை பிடி வாரண்டு போடப்பட்டிருக்கு thirumavalavan அவர்களுக்கு. என்ன இதை பற்றி கொஞ்சம் முன்னாடி போய் எதுக்கு இந்த பிடி வாரண்டெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2003 வந்து அப்போது தமிழகத்தில் வந்து அதிமுக தான் ஆளுங்கட்சியாக இருந்துச்சு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க, கட்டாய மதமாற்ற தடை சட்டம். இதுதான் அந்த சட்டம். கட்டாயப்படுத்தி நீ வந்து மதமாற்றம் பண்ணக்கூடாதுன்னு கொண்டு வந்தாங்க. இதில் இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? thirumavalavanukku இதில் என்ன பிரச்சனை? ஆசை வார்த்தை சொல்லி, ஆசை காட்டி, இல்லைன்னா இந்த பொண்ணை கட்டி தரேன்னு சொல்லி, இல்லைன்னா வேலை வாய்ப்பை வாங்கி தரேன்னு சொல்லி, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு வகையில் வந்து ஒருத்தனை கட்டாயப்படுத்தி மதம் மாற்றுறது தப்பு. தப்பு தானே, அது தப்பு தானே. அந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. பின்னாடி அந்த அம்மா அதை வாபஸ் வாங்கிவிட்டு அது வேற கதை, ரெண்டாவது கதை. ஆனால் அந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்ததை வந்து கண்டித்து இவர் ஒரு போராட்டம் பண்ணார். கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை நாங்கள் கண்டிக்கிறோங்கிற பேரில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வந்து ஒரு போராட்டத்துக்கு மயிலாடுதுறையில் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து அன்றைய போலீஸ் துறை வந்து அதுக்கு அனுமதி மறுத்துட்டு போராட்டத்துக்கெல்லாம் ஒரு பேரணி போகிறோன்னு சொன்னாங்க. அந்த பேரணிக்கெல்லாம் ஒன்றும் அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உடனே வந்து போலீஸ் தடையை மீறி ஒரு பேரணியை உடனே முன்னெடுத்தாங்க. மயிலாடுதுறை ரயிலடியிலிருந்து இந்த பேரணியை வந்து தொடங்கினாங்க. உடனே போலீஸ்காரங்க வந்து அதை தடுத்தாங்க. உடனே போலீஸ்காரங்களுடைய மண்டையை உடைச்சாங்க. ஏன்னா இவங்க ரவுடி கட்சி தானே நடத்துகிறாங்க, திட்டமிட்டே தான் பண்ணாங்க. போலீஸுக்காரங்க கண்டிப்பாக அனுமதி கொடுக்கலன்னா அவங்க போலீஸுக்காரங்க கண்டிப்பாக தடுக்கும். தடுக்கும்போது போலீஸுக்காரனை நம்ம மண்டையை உடைக்கணும். உடைக்கும் போது அது ஒரு கலவரமாக மாறும் அப்படின்னு சொல்லி ஒரு கலவரமாக மாற்ற வேண்டும் என்று ஒரு திட்டமிடலின்படி அது thirumavalavan தலைமையில் வேறு அது நடந்துச்சு. கரெக்டாக பண்ணாங்க. ஒன்று அரசு பேருந்துகளெல்லாம் கண்ணாடியை உடைச்சாங்க. தனியார் வேன் ஒன்று அதில் மாட்டிச்சு, அதுக்கு கண்ணாடியை உடைச்சாங்க. அப்புறம் அந்த கார் இதை 1 2 மாட்டிச்சு, அதனுடைய கண்ணாடி இதெல்லாம் அடிச்சு நொறுக்குனாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் வந்து போலீஸுக்காரங்களை வந்து தாக்குறதுக்கு முதலாவது இவங்க கட்டை கம்பு கட்டெல்லாம் தூக்கிட்டு திரிஞ்சிருக்காங்க, கொண்டு போயிருக்காங்க. போகிற அந்த பேரணியில் போகிறதுக்கு கம்பெல்லாம் எதுக்கு, கட்டையெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. கட்டையெல்லாம் கொண்டு போய் அதை வச்சு தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து ஒரு 4 போலீஸ் ஆஃபீஸருக்கு மேலே மண்டையை உடச்சி விட்டாங்க. அதில் வந்து மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அமிர்தகுமார் அவருடைய மண்டையும் உடைச்சாங்க. இதெல்லாம் உடைச்சி பண்ணையில் ஒரு thirumavalavan உட்பட ஒரு 6 பேருக்கு மேலே வந்து அதில் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த வழக்கு வந்து மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் வந்து விசாரணை வந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த வழக்கில் வந்து thirumavalavan ஆஜராகலை. அவர் ஆஜராகலைன்னு சொல்லி 2018 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அவருக்கு வந்து நீதிபதி செல்லப்பாண்டியன் வந்து பிடிவாரண்டு போட்டார்.
ஒழுங்காக கோர்ட்டில் ஆஜராகலை, விசாரணைக்கு ஆஜராகலை, சரி பிடிச்சி கொண்டு அதை கைது பண்ணி கோர்ட்டில் கொண்டு நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாரண்டு போட்டார். 16ஆம் தேதி போட்டார். உடனே 2 நாளையில் ஓடி போய் ஐயா மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் நின்னார் thirumavalavan. உடனே அந்த அன்னைக்கு அந்த செல்லப்பாண்டியன் நீதியரசர் உடனே என்ன பண்ணார்னா இந்த வழக்கை வந்து அமர்வு நீதிமன்றத்துக்கு அதை மாற்றினார், மாற்றி அறிவிச்சார். அதில் இருந்து அந்த விசாரணை வந்து அமர்வு நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்துச்சு. 2018 தொடர்ந்து நடந்துச்சு. அந்த இதில் வந்து பழையபடியும் இவர் கோர்ட்டில் ஆஜராக சொன்னால் இவர் ஆஜராக மாட்டார். இவர் பெரிய புண்ணாக்கு இவர், அதனால் ஆஜராக மாட்டார். அப்படி தானே சொல்ல முடியும். சட்டம் படித்தேன்னு சொல்கிறார். என்னத்தை சட்டம் படித்தார்? சட்டத்தை படித்தவருக்கு சட்டத்தை மதிக்க தெரியாதா? ஏற்கனவே ஒரு வழக்கில் நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அவமதித்து ஒழுங்காக நீதிமன்றத்தில் போய் ஆஜராகலை, அப்போ அதனால உங்களை வந்து பிடிவாரண்டு போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு போய் ஆஜரானீங்க. அன்னைக்கே ஏன்ட்ட கேட்டால் அந்த 2018 வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த ஆள் சரி கிடையாது. அன்னைக்கு 16ஆம் தேதி பிடிவாரண்டு உடனே அன்னைக்கே பிடிச்சி 4 விழுப்பு இழுத்து உள்ளே கொண்டு போய் நீங்கள் கோர்ட்டில் கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும். அதான் முறை. பிடிவாரண்டுன்னா அதானே, உடனே பிடிக்கணும்ல. அன்னைக்கு ஒரு கண்டுக்காமல் இவர் இருந்தார். அதனால் பழையபடி போனார். போனோடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு போச்சுது. இதில் மறுபடியும் இவர் வந்து இது வரைக்கும் விசாரணையில் இது அப்பியர் ஆகாதனால மறுபடி மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி வந்து இப்போ பழையபடி வந்து பிடிவாரண்டு இன்னைக்கு பிறப்பிச்சிருக்காங்க. பிறப்பிச்ச உடனே இன்னைக்கு என்ன சப்பக்காரன்னு சொல்லிட்டு அலைகிறாங்கன்னா, அது வக்கீலெல்லாம் வந்து இப்போ போராட்டம் பண்ணிட்டு நடக்கிறாங்களா, அதனால அவங்க வந்து திருமாவளவனுடைய வக்கீல் வந்து நீ கோர்ட்டுக்கு போகிறதுக்கும் வக்கீல் வர்றதுக்கும் என்னங்க சம்மந்தம்? நீ கோர்ட்டில் போய் அப்பியர் ஆக வேண்டியது தானே. கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு, அப்போ கோர்ட்டு உத்தரவுக்கு அப்பாற்பட்டவங்க இவங்கெல்லாம் கோர்ட்டு உத்தரவு மதிக்க மாட்டாங்க. ஆனால் ஊரில் எல்லாத்துக்கும் பாடம் நடத்திட்டு அலைவாங்க. கோர்ட்டு உத்தரவை வந்து நம்ம மீறுவோம். சட்ட நீங்கள் முதலாவது வந்து போலீஸு கூடிய சட்டத்திட்டங்களுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் நடந்திருந்தீங்கனாலே இந்த போராட்டமே பேரணியே நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே ஒரு போராட்டம் பண்ணிட்டு அப்படியே கைதாயிட்டு போயிருப்பீங்க, அவ்வளோதானே. ஆனால் நீங்கள் வந்து அதை கலவரத்தை மாற்றுனீங்களா, அப்போவே நீங்கள் வந்து ஆயுதத்தை கையில் எடுத்துட்டீங்களா? அப்போ உங்க கொள்கை அதுதானே. என்ன அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இப்படியே நீங்கள் வாசனம் பேசிட்டு தெரிஞ்சவங்க கிட்ட வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? அதனால் இப்போ வந்து மறுபடியும் இன்னைக்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. உத்தரவு போட்டனால இவரை உடனே இன்னைக்கு கைது பண்ணி இன்னைக்கு ராத்திரி 6 மணிலாம் கொண்டு அடைச்சிருவாங்கன்னு யாரும் கனவு காண வேண்டாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடியது திராவிடியா மாடல் அரசாங்கம். அந்த எடப்பாடி பழனிசாமி அந்த அதிமுக முதலமைச்சராக இருந்த காலத்திலே இவரை கைது பண்ணல, இன்னைக்கு மட்டும் கைதாக பண்ண போகிறாங்க. சட்டம்னா எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணுங்க. இதுவே நீங்கள் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து இவர் திருமாவளவனுக்கு கோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு, பிடிவாரண்டு போட்டிருக்கு. அண்ணாமலை ஐபிஎஸ்க்கு மேலே பிடிவாரண்டு இன்னைக்கு போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க? அரை மணி நேரத்தில் அவரை கைது பண்ணியிருப்பாங்க, கைது பண்ணியிருப்பாங்க. அவர் எங்கே இருந்தாலும் கைது. ஏதோ கோர்ட்டில் ஒன்று முறைக்கு கோர்ட்டு என்ன சொல்லுதுங்க ரெண்டாவது விஷயம். ஆனால் கைதுங்கிற ஒரு இதை பண்ணி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருப்பாங்கல்ல. அப்போ சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று தானே, போலீஸ்காரங்க எல்லாத்துக்கும் தானே பொதுவாக இருக்கணும். ஏன் அந்த எங்கள் வயலில் 2 வருஷமாக அந்த குடிநீரில் மலத்தை கலந்தவனையே கண்டுபிடிக்க முடியல.
அதானே அந்த செந்தில் பாலாஜிக்கு தம்பி அசோகை இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. ஜாபர் சாதிக்கு அந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் மன்னன் திமுகவை சார்ந்த அந்த ஜாபர் சாதிக்கு தம்பி ஒருத்தனை இன்னமும் கைது பண்ணல. இவங்களெல்லாம் பிடிக்காத நீங்கள் வந்து thirumavalavan மட்டும் என்ன பிடிச்சிருவாங்களா என்ன? அதனால் இவங்க வந்து எப்பவுமே குற்றவாளிகளுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம், போதைப் பொருள் கடத்தல் மன்னர்களுக்கான ஒரு அரசாங்கம் இது. அதனால் இது தாலி அறுத்த அரசாங்கம். இது கண்டிப்பாக திருமாவளவனை கைது செய்யாது. நாளைக்கு நாளை மறுநாள் ஏதாவது கோர்ட்டில் போய் அப்பியர் ஆகி பழையபடியும் வந்து இதே வழக்கில் பழையபடியும் ஒருக்கா இதே மாதிரி court உத்தரவு போடும், பிடிவாரண்டு போடும். அதுக்கு பிறகு இதே மாதிரி தான் நடக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.